Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரை ஃப்ரூட்ஸ் குக்கீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த recipe பார்த்திங்கன்னா நம்ம பேக்கரிஸில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே கிடைக்கும். அதுவும் எக்லெஸில் பண்ண போகிறோம். ஸோ லேடிஸ் இதை நம்ம ஒரு பிஸ்னஸாக கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இதில் நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் நான் நைன்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு நான் பட்டரை சேர்த்துக்கிறேன். இது நார்மல் அமுல் பட்டர் தான், சால்டட் பட்டர் தான். நீங்கள் அன்சால்டட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அன்சால்டட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஃப்ளார் ஆட் பண்ணும்போது அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். பவுடர் சுகர் எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்துக்கிறேன், முக்கால் கப் வரும். இப்போ ரெண்டையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது நல்ல கலர் சேஞ்ச் ஆகி க்ரீமியான டெக்ஸ்சர் வரும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஹேண்ட் பீட்டரை வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சம் மிக்ஸ்டு ஃப்ரூட் எசன்ஸும் சேர்த்துக்கிறேன். இது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பிஸ்கட்ஸில் நம்ம கொஞ்சம் எசன்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது அது ஒரு யூனிக்கான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ட்ரா எசன்ஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பேக்கரிஸ்லேயுமே இதே மாதிரி எசன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணுவாங்க. அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதையுமே நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம். இப்போ சைட்ஸில் நல்லா ஸ்க்ராப் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இப்போ ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். மைதா பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி கிராம்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒன் பாயிண்ட் ஃபைவ் கப்ஸ் அளவுக்கு வரும். இது கூடவே நான் பேக்கிங் பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ உங்களுக்கு மைதா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சர்க்கரைக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் அல்லது ஜாகரி சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். பட் டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நம்ம இதை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அழுத்தம் கொடுக்காம ஜென்டலாக நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்க்கும்போது ஒரு க்ரம்ப்ளி டெக்ஸ்சரில் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து இன்னுமே சாஃப்ட் ஆக்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். பாலுமே நீங்கள் பேட்சஸில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நமக்கு டோ ஃபார்மில் கிடச்சிருக்கு. இதே மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு சாப்பிங் போர்டு நான் ஒரு கிளிங் ரேப் ஷீட் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நம்ம டோவை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இன்னொரு கிளிங் ரேப் ப்ளேஸ் பண்ணி நம்ம ரோல் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு மீடியம் திக்னஸ் இருக்கிற அளவுக்கு நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ஒரு ரோலிங் பின் வச்சு நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னொரு வீடியோ எடுக்கிறதுக்கான மோட்டிவேஷனாக தான் நான் பார்க்குறேன். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இப்போ நீங்கள் ஹோம் பேக்கர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த recipe உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ஆர்டர்ஸும் திரும்ப திரும்ப கிடைக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த திக்னஸ்க்கு நம்ம தேய்ச்சதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ சைட்ஸ் எல்லாம் நல்லா ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம். அன்ஈவனாக இருக்கிறது இல்லையா, ஸோ அதனால் ஈவனாக ட்ரிம் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக மில்க் வாஷ் கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் முட்டை சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் மில்க் வாஷ் பதிலாக நீங்கள் எக் வாஷ் கொடுத்துக்கலாம்.
இதுக்கு மேலே நான் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்கணுமோ நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பிஸ்தா பாதாம் ரெண்டுமே சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரோலிங் பின் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ஏன்னா அது கீழே விழாமல் நல்லா ஸ்டிக் ஆயிரும் அந்த பால் கூட சேர்த்து. ஸோ அதனால தான் இது பண்ணுறோம். இப்போ மீதி இருக்கிற டோ கூட இதே மாதிரி நம்மளாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஈவனாக ஒரு சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்குறேன். இது உங்கள் விருப்பம் தான். நீங்கள் ரவுண்டாக வேணுன்னா கூட நீங்கள் ரவுண்டு கொடுத்துக்கலாம், ரெக்டாங்கிள் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். பட் நான் வந்து ஸ்கொயர் டைப்பில் கொடுத்துருக்குறேன். ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம பேக்கிங் ட்ரேக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பேக்கிங் ட்ரேல நான் பட்டர் பேப்பர் அப்ளை பண்ணி அதுக்கு மேலே நான் செட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம டைரெக்டாக அப்படியே பேக் பண்ணிடலாம். ஒன் சிக்ஸ்டி டிகிரி ப்ரீஹீட்டட் அவனில் நான் பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோடும் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம சூப்பரான ட்ரை ஃப்ரூட்ஸ் குக்கீஸ் ரெடி ஆகி கிடச்சிருக்கு. நிறைய பேர் இங்கே கமெண்டில் கேட்டிங்க, எனக்கு குக்கீஸ் வந்து சாகி ஆகிடுது அப்படின்னு. இப்போ நம்ம பேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வித்தின் டூ மினிட்ஸ் வந்து நம்ம கூலிங் ரேக்குக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிடணும். அது வந்து ரொம்பவே முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஷிஃப்ட் பண்ணலைன்னா நம்ம குக்கீஸ் வந்து சாகி ஆகிடும். இந்த ஹீட்லேயே அதிக நேரம் மெயின்டைன் ஆகி இருக்கக்கூடாது. ஸோ உடனே கூலிங் ரேக்கை ஷிஃப்ட் பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்குமே நீங்கள் இதை கூல் டவுன் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் உடனே எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிடுங்க. இப்போ கூலிங் ரேக்கில் வைக்கும்போது கீழே கூடி நமக்கு நல்ல ஏர் சர்க்குலேஷன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம குக்கீஸ் சீக்கிரமே கூல் டவுன் ஆகிடும். நீங்கள் அதே பேக்கிங் ட்ரேட்லேயே நீங்கள் கூல் டவுன் பண்ணிங்கன்னா மேலே மட்டும் உங்களுக்கு நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஏர் சர்க்குலேஷன் இருக்காது. ஸோ அதுக்காக தான் உடனே கூலிங் ரேக்கை ஷிஃப்ட் பண்ண சொல்கிறேன். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நம்ம குக்கீஸ் சாகி ஆகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ வாங்க இது வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நமக்கு கிடைச்ச குக்கீஸோட வெயிட் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டீன் கிராம்ஸ் கிடச்சிருக்கு. உங்களுக்கு இதை விட அதிகமாக பண்ணணும்னா இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் டபுள் பண்ணிக்கோங்க. இதோட செல்ஃப் லைஃப் தாராளமாக ஒன் மந்த் வரைக்குமே நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்கும். பட் இதுக்கு ப்ராப்பராக கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணணும் ஏர்டைட் கண்டெய்னரில். இப்போ செல்லிங் பர்பஸ்க்காக இதே மாதிரி நமக்கு குக்கீஸ் பேக்னே கிடைக்குது. அதுக்குள்ளே நம்ம ப்ளேஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் இல்லைன்னா குக்கி கண்டெய்னர், ஜார்ஸ் அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குது. அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி நீங்கள் செல்லிங் பர்பஸ்க்காக இது கொடுக்கலாம். இப்போ நம்ம காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங் பார்த்துடலாம். இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிற ஐட்டம்ஸ்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எல்லாமே நம்ம டோட்டல் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஸ்பெண்ட் ஆயிருக்கு, நம்ம டோட்டல் காஸ்டிங் ஆயிருக்கு. ஸோ இதை வச்சு நமக்கு த்ரீ ஃபிஃப்டீன் கிராம்ஸ் அளவுக்கு நம்ம குக்கீஸ் ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கடையில் இதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் குக்கீஸ் எங்கேயாவது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் எக்லெஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ இது செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக நீங்கள் டூ ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் வச்சு கொடுக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி உங்கள் ஏரியாவில் ப்ரைஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ப்ரைஸஸ் எல்லாம் ஏரியாவுக்கு ஏரியா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இன்க்ரீடியன்ஸோட ப்ரைஸுமே எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இதே மாதிரி நீங்கள் கேல்குலேட் பண்ணி உங்களுக்கு என்ன காஸ்ட் வந்திருக்குன்னு பார்த்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. லைக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.